ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரே ஒரு முறை சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் மனமிரும்பும் உறவு யாராக இருந்தாலும் சரி, இப்பொழுது யார் பிடியில் இருந்தாலும் சரி, நீயே கதி என்று உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் உறவே வேண்டாம் என்று விலகி இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னுடைய ஆழ்மன சக்தியால் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அது நடந்தே விட்டது போல் நினைத்துக்கொள். உன்னுடைய இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் சில நேரங்களில் ஏற்படும் சங்கடங்களை நினைத்து மனம் துவண்டு போகாதே. எல்லாம் நல்லதாக நடக்கும் என்ற ஒரே எண்ணத்தோடு நீ இரு. உன்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய பொறுமையும் உனக்கு வேண்டியதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். என்னுடைய துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும், என்னை நம்பும் உறவு யாராக இருந்தாலும் அவர்கள் இன்னலை நீக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நிச்சயமாக உன் உயிரான உறவை உன் வசம் ஆக்கி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய புகைப்படத்தை பார்த்து இதை மட்டும் இருபத்தோரு முறை சொல்லிவிடு. உன் உயிரான உறவு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். உன் வசம் ஆவார். Love together divine with love என்று இருபத்தோரு முறை சொல்லிவிடு. யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவருடைய புகைப்படத்தை உன் கையில் வைத்துக்கொண்டு இதை சொல். நீ நினைத்தவர் உறுதியாக உன் வசம் ஆவார். ஓம் சாய்ராம்.